அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. அந்த வகையில் பொருள் சேர்ப்பதற்கு நாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால், கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தால், அந்த கடனை திருப்பி அடைப்பதற்கும் அந்த கடனை திருப்பி பெறுவதற்கும் எந்த நாள் உகந்த நாள்? தப்பித்தவரை கூட சில தவறான நாட்களில் நம்ம கடன் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஆயுசு முழுக்க அந்த கடனை திருப்பி அடைக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் கடன்காரனாகவே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கடன் எப்பொழுது வாங்க வேண்டும், எப்போது திருப்பி தர வேண்டும், எந்த நாட்களில் கடன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பொதுவாகவே ஒரு சிலர் ஒரு பொருளை நீண்ட காலம் பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்னா அந்த பயன்படுத்தக்கூடிய நபருடைய எண்ணம், சிந்தனை அந்த பொருளுக்கு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொருளை இன்னொருத்தர் பயன்படுத்தும் போது ஏற்கனவே யார் அதை பயன்படுத்தினாரோ அவருடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய சில வைப்ரேஷன்கள் அவங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சில நேரங்களில் நல்ல மனிதர்கள், நல்ல சிந்தனை கொண்ட நபர்களிடமிருந்து வரக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்த வாய்ப்புண்டு. இதுவே தீய எண்ணங்கள், சபலங்கள், பொறாமையான எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் பயன்படுத்திய பொருள், அது ஆடையாக இருக்கலாம் அல்லது ஏதாவது பொருளாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம். அந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தும் போது அவருடைய எண்ணம், சிந்தனை உங்களுக்கு வந்து சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால தான் பெரும்பாலும் யாருமே செகண்ட் ஹேண்ட் வண்டியை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஏற்கனவே ஒருத்தர் பயன்படுத்திய ஆடை, உபகரணங்கள், பொருட்களை கூட பயன்படுத்த மாட்டாங்க. இந்த விஷயம் மற்றவங்க பயன்படுத்திய பொருளுக்கு மட்டும் பார்க்கக்கூடாது. ஒருத்தர் கையிலேருந்து நீங்கள் பணத்தை வாங்குறீங்க அப்படின்னா அந்த நபர் மனதளவிலும் சிந்தனை அளவிலும் எப்படிப்பட்ட நபர், அவர் நல்ல குணம் கொண்டவரா, நல்ல சிந்தனை கொண்டவரா அப்படின்னு நினைத்து அவர்கிட்ட நீங்கள் போய் கடன் வாங்கணும். அந்த கடன் வாங்கின பணத்தை நீங்கள் திருமணத்துக்கோ, வீடு கட்டுவதற்கோ, மருத்துவ செலவுக்கோ, உங்களுடைய மிக முக்கியமான அவசர செலவுக்கு தான் நீங்கள் பயன்படுத்துவதற்காக கடன் வாங்குவீங்க. நல்ல நபரிடம் இருந்து வாங்கக்கூடிய பணம், அந்த பணத்தை கொண்டு அந்த விஷயத்தை நீங்கள் சிறப்பாக முடிக்க முடியும். மீண்டும் அந்த பணத்தை திருப்பி அடைக்கவும் முடியும். இதுவே சுயநலம் கொண்ட, எதிர்மறையான சிந்தனை கொண்ட, பொறாமையான எண்ணம் கொண்ட நபரிடந்து நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பணத்தை கொண்டு உங்களுடைய செயலை முடிக்கவும் முடியாது, அந்த பணத்தை அந்த நபருக்கு திருப்பி தரவும் முடியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கடன் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த நபர் எப்படிப்பட்ட குணமுடையவர் அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்? சில நேரங்களில் தெரிஞ்சிச்சுன்னா அவங்ககிட்ட போய் நம்ம பணமே வாங்க மாட்டோம். அப்படி தெரியாத பட்சத்தில் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம பணம் வாங்குறோம்னு வச்சுங்களேன், அந்த பணத்தை வாங்கும்போது இந்த பணத்தை கொண்டு நான் எண்ணிய விஷயம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அவங்க கையிலேருந்து நீங்கள் பணத்தை வாங்கணும். அப்படி உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு நீங்கள் பணத்தை வாங்கினீங்கன்னு வச்சிங்களேன், அந்த பணத்தை கொண்டு நீங்கள் நினைச்ச விஷயத்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக முடிக்க முடியும். அதே சமயம் அந்த கடனையும் நீங்கள் திருப்பி அடைக்கவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்த சில நபர்கள் இருக்காங்க. அந்த நபர்கள்ட்ட போயிட்டு யாராவது கடன் வாங்கினாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கடனை அவங்களால திருப்பி தரவே முடியாது. வட்டிக்கு மேலே வட்டி அப்படின்னு அதிகமாகி அந்த பணத்தை செலுத்துவதற்கு அந்த நபருடைய சொத்தே விற்கணும், இல்லைனா சொத்தே அவருக்கு எழுதி கொடுக்குற அளவுக்கு அவர் அமைப்பு பெற்றவர். இது போல் அமைப்பு பெற்றவரிடம் போயிட்டு நீங்கள் தப்பி தவறி கூட கடன் வாங்கிடக்கூடாது. அப்படியே வேறு வழியே இல்லை, அவசரத்துக்கு பணம் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு பணத்தை வாங்குங்க. சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட சில தினங்கள் திதிகளில் பணம் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு நபருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி இது போல் சனி பயிற்சிகள் நடக்கும்போது அந்த ஒரு நபர் யார்கிட்டையும் போய் கடன் வாங்கக்கூடாது. இப்போ கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கையால் வாங்காதீங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொருடைய உறுப்பினர்கள் கையால் போய் கடன் வாங்குங்க. இந்த ஒரு செயல் கடன் திருப்பி அடைப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது போல சனி பயிற்சி நடக்கும்போது அந்த நபர் யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. அதே போல் கடன் வாங்கும்போது நேரம் பார்ப்பது மிகவும் முக்கியம். ராகு காலம், யமகண்டம், குளிகை இது போல சமயங்களில் கடன் வாங்கவே கூடாது. அதுவும் குறிப்பாக குளிகையில் வாங்கவே கூடாது. குளிகை என்பது ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்வதற்கான ஒரு நேரம். அந்த ஒரு நேரத்தை குறிப்பது தான் குளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளிகை இருக்கக்கூடிய காலங்களில் கடன் வாங்கவே கூடாது. நல்ல மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் சில குறிப்பிட்ட நட்சத்திர நாட்கள் அன்று கடன் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்தம் நட்சத்திரம் நாளன்று நாம் கடன் வாங்கவே கூடாதான். அந்த நாட்களில் நாம் கடன் வாங்கினோம் அப்படின்னா கடனை திருப்பி தரவே இயலாதான். நம் ஆயுள் முழுக்க அந்த கடன் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குறிப்பிட்ட சில தினங்களிலும் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோல் நாட்களில் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் மனதில் ஆழமாக பதிவு வச்சுக்கோங்க. அதே போல் கடனை திருப்பி செலுத்துவதற்கு ஒரு சிறப்பான நாள் இருக்குது. அந்த நாளை நீங்கள் கடனை திருப்பி செலுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் வாங்கிய கடனை முழுவதும் நீங்கள் அடைச்சிடுவீங்க. ஒரு சிலர்லாம் வாங்கிய கடனை படிப்படியாக அடைச்சிடலாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாளிலிருந்து கடன் அடைக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்களால கடனை முழுமையாக அடைக்க முடியாது. மேலும் பல்வேறு விஷயங்களுக்காக கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் சுமை அதிகரிக்குமே தவிர கடன் சுமை குறையாது. குறிப்பிட்ட சில தினங்களில் நீங்கள் கடன் அடைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிய அனைத்து கடனையும் வெற்றிகரமாக அடைக்க முடியும். அதாவது செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் கடனை அடைப்பதற்கு ஆரம்பிக்கக்கூடிய சரியான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் அனுஷம் நட்சத்திர நாள் அன்னைக்கும் நீங்கள் கடனை அடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நட்சத்திர நாளன்று நீங்கள் வாங்கிய கடனை அடைக்க சிறிய தொகையாவது நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கூடிய விரைவில் அந்த கடனை அடைக்கக்கூடிய யோகமும் அமைப்பும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் நவகிரக ஓரைகளில் செவ்வாய் ஓரை என்பது கடனை அடைக்கக்கூடிய சிறந்த ஓரை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் கடன் அடைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கூடிய விரைவில் நீங்கள் வாங்கிய கடனை முழுவதும் அடைக்கக்கூடிய அமைப்பும் யோகமும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் திதிகளில் நவமி திதி என்பது மிகவும் சரியான ஒரு திதி. அதாவது நவமி திதி அன்று நீங்கள் வாங்கிய கடனை அடைக்க முயற்சி செய்தாலோ இல்லை கடனை அடைக்க சிறிய தொகை செலுத்தினாலோ நீங்கள் வாங்கிய கடனை முழுமையாக அடைத்துவிடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் வாங்காமல் இருக்க முடியாது. அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பும் சக்தியும் ஒருவரிடம் இருந்தால்தான் கௌரவமாகவும் மரியாதையுடனும் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். அந்த கடனை அடைக்க முடியாமல் எத்தனையோ பேர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. தற்கொலை என்பது ஒரு சரியான தீர்வு அல்ல. நாம் கடைசி வரைக்கும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு நம்ம வாங்கிய கடனை திருப்பி அடைத்தே தீர வேண்டும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.